ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். இங்கே மீல் மேக்கரை பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியில் போட்டு நல்லா தண்ணியை புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ சிக்ஸ்டி ஃபைவ்க்கு என்னென்ன தேவையானங்கிறது பார்த்துடலாம். அரிசி மாவு கொஞ்சம், இப்போ தேவையான அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு கடல மாவு, இப்போ தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீல் மேக்கரை போட்டு நல்லா ஊற வைக்கலாம். இப்போ மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மீல் மேக்கர் போட்டாச்சு. இது நல்லா வந்து மசாலாவோட கோட் பண்ணிக்கலாம். நல்லா ஊறணும். இப்போ வந்து நம்ம மசாலாவோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்ப்போம், ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் மசால் வந்து ஊறியாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிற மாதிரி தான் பொரிக்கணும். இதை இது ஊற வச்சு ஆஃப் அன் ஹவர் ஆகுது. இப்போ நம்ம ஆயில் வந்து ஹீட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு பொரிங்க, இதான் நல்லா வேகும். நல்லா பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு வாட்டி போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். மொதல் தடவை வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போது meal maker sixty five ready ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.